அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணிக்கு அடியில இத வச்சு நீங்க தூங்கினாலே போதும். ஒரே ஒரு புள்ளி மட்டும் நீங்க வச்சாலே போதும். ஒரே நாள்ல நிச்சயமா எல்லாருக்குமே பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதியும் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். பல மடங்கு பலன்களை நமக்கு அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு நமக்கு பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு தை மாசம் 26ஆம் தேதி. இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 8ங்கிற நம்பர் தான் வருது. இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பார்த்தா 8. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 888ங்கிற சேர்க்கை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். பிரபஞ்ச ஆற்றல் இந்த நாள்ல நிறைஞ்சு இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பல மடங்கு பலன்கள் உடனடியா நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அதுலயும் இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இந்த 8. அந்த வகையில பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நாள்ல 888ங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இத நான் வார்த்தைகளால சொல்றத காட்டிலும் பரிகாரம் செஞ்சு அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியா கிடைக்கும் போது நீங்களே இத உணர்வீங்க. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதனால இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க.
ஒரு சில நாட்கள் இயற்கையே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதமா தான் அமையுது. அந்த வகையில இந்த நாளும் நமக்கு ஒரு சிறப்பான நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். பண கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்களும், கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்களும், கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நீங்க உங்களுடைய குறிக்கோள்ல மட்டும் ஸ்ட்ராங்கா இருங்க. அதாவது உங்க இன்டென்ஷனை கரெக்டா செட் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கு, இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இவ்வளவு பணம் எனக்கு வேணுங்கிறத முதல்லயே, அதாவது இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே உங்க மைண்ட்ல நீங்க பிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கடனெல்லாம் இல்லப்பா, வருமானம் அதிகரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்க மனசுல பிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க குழப்பம் இல்லாம உங்க பண தேவைய பிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 10 பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. நம்ம உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு 888ங்கிற சேர்க்கை இருக்கிறனால இன்னைக்கு நைட்டு 8:08 இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். அப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணியிலிருந்து 8:59 நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இந்த நேரமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்குறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் கஷ்டத்தையும் கவலைகளையும் இந்த நேரத்துல உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காதீங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி கடனை பத்தி எல்லாம் இந்த டைம்ல நீங்க யோசிக்க வேண்டாம். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய ஸ்பைரல் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்பைரல் சிம்பலை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ஸ்பைரல் சிம்பலை நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே வரைஞ்சுக்கோங்க. அதுல நடுவுல ஒரு சென்டர் இருக்கு இல்லையா, அந்த இடம், அதாவது அங்கிருந்து தான் நாம ஆரம்பிக்க போறோம். அந்த இடத்துல ஆரம்பிக்கும் போது அங்க மட்டும் கொஞ்சம் ஒரு பெரிய டாட்டா வச்சுக்கோங்க. அதாவது ஆரம்பிக்கும் போது நம்ம பொட்டு வைக்கிறோம்ல, அந்த சைஸுக்கு ஒரு புள்ளி வச்சு அதுக்கப்புறமா அந்த ஸ்பைரலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க கைகள்ல வச்சுக்கிட்டு இந்த ஸ்பைரல் சிம்பல்ல இருக்கக்கூடிய அந்த சென்டர் பாயிண்ட், அதாவது பொட்டு வைக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசா புள்ளி வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த சென்டர் பாயிண்ட மட்டும் தொடர்ந்து 5 நிமிஷம் நீங்க பாருங்க. உங்களால எவ்வளவு நேரம் பார்க்க முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்க இந்த புள்ளிய பார்க்கும்போது உங்களுடைய இன்டென்ஷன், அதாவது உங்களுக்கு எவ்வளவு பண தேவை இருக்கோ அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே அந்த ஸ்பைரலை பாருங்க. இப்போ உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா 5 லட்சம் ரூபாய் உங்ககிட்ட இருக்கிறதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க இந்த ஸ்பைரல் சிம்பலை பாருங்க. இப்படி இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா எப்பயுமே சொல்ற மாதிரி அஃபர்மேஷன்ஸ் எதையாவது சொல்லிக்கிட்டே நீங்க பாருங்க. சரி, இப்போ தமிழ்ல அஃபர்மேஷன் சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான் எப்பயுமே சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation கூட சொல்லலாம். இப்படி 5 நிமிஷம் அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டே அந்த ஸ்பைரலை நீங்க பாருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதுக்கப்புறமா இதை நீங்க படுத்து தூங்கக்கூடிய தலகாணி கடியிலையோ தலகாணி கவருக்குள்ளேயோ வச்சிருங்க. நீங்க சப்போஸ் இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சிருந்தா கூட நீங்க எந்த தலகாணியை யூஸ் பண்ணுவீங்களோ அந்த தலகாணியோட கவருக்குள்ள இந்த பேப்பரை வச்சுட்டு நீங்க மற்ற வேலைகளை பார்க்கலாம். இப்படி இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்க 8 நாட்களுக்கு செய்யுங்க.
ஒவ்வொரு நாளும் நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரை எடுத்து பார்த்து பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. திரும்பியும் உங்க தலகாணி கடியில நீங்க வச்சு தூங்குங்க. சப்போஸ் உங்களுக்கு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா மறக்காம இந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு போங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன முறைப்படி நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா ஒரே நாள்ல நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறத நீங்களே கண்கூடா உணரலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.